கட்டபொம்மன் கோட்டையில வந்து காலடி வச்சது கண்ணுக்குட்டி. கெட்ட வழி போனதில்லை இது அப்பன மீறாத சிங்கக்குட்டி. எப்பவும் ஒம்புள்ள சுத்தந்தா இது மொத்தமும் அப்பனின் ரத்தந்தா. அட எப்பவும் ஒம்புள்ள சுத்தந்தா இது மொத்தமும் அப்பனின் ரத்தந்தா. கோயில் வாசலில் அட நீதி தோக்கணுமா, நானும் பார்த்து நின்னா அது நியாயமாயிருமா? கட்டுனம் கட்டுனம் கோட்டை ஒண்ணு, அதை கட்டிக்காக்க இங்க காவல் உண்டு. சுத்துனம் சுத்துனம் பூமி எல்லாம் ரொம்ப சுத்தமா எனக்கு பேரும் உண்டு. சக்கம்மா சக்கம்மா நீ சொல்லம்மா, நான் வாழ்ந்த வாழ்க்கைக்கு பேருண்டம்மா. சந்தன காத்துக்கு சங்கடம் சேரும்மா, சக்கம்மா சக்கம்மா நீ சொல்லம்மா. கட்டுனம் கட்டுனம் கோட்டை ஒண்ணு, அதை கட்டிக்காக்க இங்க காவல் உண்டு. சுத்துனம் சுத்துனம் பூமி எல்லாம் ரொம்ப சுத்தமா எனக்கு பேரும் உண்டு.